வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா, 9/1/2024 காருண்யாவுடைய 554 அஞ்சாவது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நம்ம 555வது குழுக்கள் தான் நம்ம நேற்று கொடுத்தோம் 9ஆம் தேதி இல்லையா? 9ஆம் தேதி இன்றைக்கி இப்படி தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 5ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. சி போர்டில் 4ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், வந்துருச்சு, சரிங்களா? 8ஆம் நம்பர் நம்ம பி போர்டில் வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். 8ஆம் நம்பர் நம்ம இங்கே இருந்திருக்கு பாருங்கள், இங்கே வரணும். இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி என்ன அடித்தாங்க? 854. நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? 354ன்னு கொடுத்துருக்கோமா? செம்மையாக கொடுத்துருக்கோமா? நம்ம கொடுத்த நம்பர் ஏதாவது மிஸ் ஆச்சா என்ன? ஒன்றுமே. 8ஆம் நம்பர் நம்ம கணக்கில் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் வரப்போகுதுன்னு சொன்னோம், அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங். என்ன கணக்கில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 54ங்கிற நம்பர் அழகாக பாஸ் பிசியில், சரிங்களா? 54 பிசியில் பாஸ். நம்ம கொடுத்த நம்பர் என்ன? 354 இல்லையா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 354. சி போர்டில் தான் நம்ம 4 நம்பர் கொடுத்துருக்கோம், சரியாக தான் கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம சரியாக தான் கொடுத்துருக்கோம். 354ங்கிறது சரியான நம்பர் தான் இல்லையா? அப்போ நம்ம இதை தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம கொடுத்த நம்பரில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 நம்பரு அழகாக பாஸு. நம்ம கொடுத்தது 354, அடித்த நம்பர் 854. ஆனால் இது கணக்கு கரெக்டு. ஆனால் நம்ம 8ஆம் நம்பர் கொடுக்காம இருந்தோமா? இல்லை, 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம ஆவரேஜாக நம்ம என்ன சொன்னால் இதில் வந்து ஓரளவுக்கு வின்னிங் கொண்டு வந்துட்டோம், சூப்பரான ஒரு வின்னிங்கை கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து 10ஆம் தேதி நிர்மல் கம்பெனியோட ட்ராவில் என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10ஆம் தேதி 10/1/2024 NR 414வது குழுக்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா, இங்கே வந்து பாருங்கள், ட்ரையல் நம்பர் நமக்கு 975, 975 நம்ம கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 854, அதே மாதிரி 414ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 858, சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்றதையும் தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? இதில் வந்து எனக்கு ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு என்ன நம்பருங்க ட்ரா நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ட்ரா நம்பர் வந்து நமக்கு 414 தான் நமக்கு ட்ரா நம்பர், சரிங்களா? போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் ரிசல்ட்டு நமக்கு 854, 854 நமக்கு போன வாரம் ட்ரா நம்பர் வந்து 413 ட்ரா, சரிங்களா? 413வது ட்ராவில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பேஸை வச்சு நமக்கு இன்றைக்கி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இது கணக்கு வருதான்றது பாருங்கள். எனக்கு பெரிய நம்பர் 9 நம்பர் தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி 8 8க்கு 9 தான் மேட்ச் ஆகும். நிறைய டைம் வந்து 8க்கு 9 தான் மேட்ச் ஆகிருக்கு. அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து ட்ரையல் நம்பர் ஒரு நம்பர், ஏன்னா உங்களுக்கு தெரியும் வின்வின் கம்பெனியை பொறுத்த, சாரி நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர் என்னவோ அது பேஸாக வச்சு ஆடுவாங்க. இன்றைக்கி வந்து 975ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு 75னா 9ஆம் நம்பர் பேஸாக வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது 9ஆம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்தது உங்களுக்கு தெரியும், நம்ம அழகாக கொடுத்துருக்கோம், சூப்பராக கொடுத்துருக்கோம். நம்ம வந்து 345 தான் நம்ம கொடுத்துருக்கோம், 354 தான் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கும் தெரியும், நான் காட்டியிருக்கிறவங்களுக்கு நம்ம நேற்று கொடுத்ததையும் கவனமாக பார்த்துங்க. அந்த மாதிரி நமக்கு மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2 நம்பருக்கு வந்தாலுமே நமக்கு ஒரு பெரிய வின்னிங் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. 2 நம்பருக்கு அடித்தாலுமே நமக்கு ஒரு பெரிய அளவு வின்னிங் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர். என்னங்க 2 நம்பருமே கொடுக்குறீங்க? ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய நம்பர் ஒன்று வரணும், இல்லைன்னா சின்ன நம்பர் வரணும். எனக்கு 2 நம்பர் தான் கான்செப்டில் இருக்குது. ஏன்னா நாளைக்கு NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு எடுக்கிறோமோ அது அப்படியே டேரெக்டாக வந்துடும். மற்றபடி இன்றைக்கி எடுத்த காரூணிய கம்பெனி மாதிரிலாம் கிடையாது. நாளைக்கு நம்ம வந்து நம்ம ஒரு ட்ரிக் மெத்தடை யூஸ் பண்ணி அதில் வந்து 0 0 6ங்கிற நம்பர்லாம் எடுத்தோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்தேன், சான்ஸே இல்லை, வரல. சரிங்களா? வரவே இல்லை. நம்ம A board B board C board கணக்கே தான் கரெக்டாக வந்துச்சு தவிர மற்றபடி நம்ம மாஸ்டர் கீழே அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ கொடுத்தோம், பட் வரல, அது வரவே இல்லை. ரொம்ப வேஸ்ட்டாக இருக்கும். 4 மணி நேரம் நான் வீண் பண்ணிட்டேன். என்ன கேட்டிங்கன்னா உண்மையாலுமே ரிஸ்க்கு. நான் அவ்வளோ நேரம் ரிஸ்க் எடுத்து நம்ம எப்படியாவது 0 4ங்கிற நம்பர் தான் மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சிச்சு. அது கொஞ்சம் ஆள் போல் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு, பட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன், பட் வரல. ஆனால் இருந்தாலும் நம்ம A board B board C board கொடுத்தோம்ல, அந்த நம்பர் சொக்கையாக வந்துச்சு. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னா உங்களுக்கு நாளைக்கு 0 பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதான்னு. நாங்கள் நேற்று 0 தான் கொடுத்தோம், ஆமாம் எனக்கு அதே தான் வருது. இன்றைக்கும் அதே தான். நேற்றும் 08 தான் கொடுத்தோம், இன்றைக்கும் 08 தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நேற்று வரலங்கிறக்கா இன்றைக்கி வராமல் இருந்தால் கண்டிப்பாக வரும், வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவும் நமக்கு ஆடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை தான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 0க்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு கணக்கில் அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த 854 அது கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. சான்சஸ் நிறையா இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு எப்படி பேசிக்காக வருதா இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இது கிடைக்கிது அப்படின்னாலும் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து சி போர்டுன்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று எப்படி சி போர்டில் வந்து 4ஆம் நம்பர் தான் நமக்கு ஸ்பெஷலாக வரணும், 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது நீங்கள் எனக்கு நினைக்கிற மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா உங்களுக்கு இதை போன மாதமே வந்து போன வாட்டியே வந்து பார்த்தீங்கன்னா 858ங்கிற டபுள் நம்பர் தான் கொடுத்தாங்க. அதனால தான் நம்ம 8ஆம் நம்பர் திரும்ப கணக்கில் வருது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏன்னா போன வாட்டி வந்து நமக்கு 8ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க, 8 டவுன் 2 8 வச்சுருக்காங்க. அது போக இன்றைக்கி 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க 854. சரிங்களா? அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 414. உங்களுக்கு நேற்று என்ன பேஸில் இருந்துச்சோ நம்பர்கள்லாம் அதே பேஸில் தான் இன்றைக்கி இருக்குது. புரியுதுங்களா?
நேற்று எப்படி வந்து என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பரு இதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருந்துச்சோ அதே சேம் நம்பரில் தான் இன்றைக்கும் நமக்கு இருக்குது. கவனமாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ட்ரையல் நம்பர்லேயே நேற்று என்ன வந்துடுச்சு, நம்ம கண்டிப்பாக 5ஆம் நம்பர் வரும் அப்படின்னு வந்துச்சு. 125 தான் நேற்று 5ஆம் நம்பர் வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி 156ங்கிறது ரிசல்ட்டு, 555ங்கிறது ட்ரா நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், நேற்று வந்து என்ன சொன்னாங்க, 125 ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி 156 வந்து நமக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு. அதே மாதிரி 555ங்கிறது நமக்கு என்னவாக இருந்துச்சு, நமக்கு ட்ரா நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 048. என்னங்க சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா நம்பரு. 5ஆம் நம்பரு, 8ஆம் நம்பரு, 4ஆம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. அது மாதிரி தான் நம்ம இன்றைக்கி அதே பேஸாக தான் நமக்கு இன்றைக்கும் இருக்குதே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா. அது மாதிரி தான் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகுது. அதே கணக்கில் தான் நம்மளும் கொண்டு வரோம். இன்றைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் சி போர்டு 6ஆம் நம்பர், சி போர்டு தான் பேசிக்காக 6ஆம் நம்பர் வருது எனக்கு. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் கணக்கு வர மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாமுங்கிறது தான் என்னோடய கணக்கு, சரிங்களா. எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து அது போக நமக்கு இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஏன் நம்ம சி போர்டில் வந்து நம்ம வந்து 8ஆம் நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா, நேற்று முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு நாள் வந்து நமக்கு ரிசல்ட்டில் வந்து முதல்ல வந்து 156, இதில் வந்து பி போர்டு 5ஆம் நம்பர். இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க நம்பர்னு பார்த்தீங்கன்னா 854, சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு 5ஆம் நம்பர், இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போது கீழே வந்து நமக்கு இன்றைக்கி பி போர்டில் 8ஆம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன வரும், 558. ஏற்கனவே நமக்கு என்ன வந்துச்சு, 885, அதே சேம் நம்பர் 558, சரிங்களா. அப்போ இந்த கணக்கு பார்க்கும்போது நமக்கு பி போர்டில் தான் 8ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி எதுக்குங்க 0 கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அதே ஒரு கணக்கு இருக்குது. 0 5 0 அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே இருக்குது, சரிங்களா. இப்போ வந்து மறுபடியும் நமக்கு என்ன பண்ணிட்டோம்னா இங்கே ஒரு 0 இருக்குது, அப்போ இங்கே ஒரு 0 இருக்குது, அப்போ இங்கே ஒரு 0 வச்சாங்கன்னா நமக்கு என்ன வரும், 050 அப்படிங்கிற நம்பர் வரும். அப்போ அதுக்கான சாத்தியக்கூறுகளும் நமக்கு இருக்குது. அதனால தான் நம்ம 0வையும் 8ஆம் நம்பரையும் நம்ம என்ன பண்ணுறோம், பி போர்டில் கொடுக்குறோம், சரிங்களா. நம்ம கணக்கு அங்கே தான் வருது, அதே தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க, 8ஆம் நம்பர் 3 நம்பர் சேர்ந்தே கொடுக்குறீங்களே அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வருது. நேற்றும் அப்படி தான் காமிச்சது, அதில் ஒரு நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. இன்றைக்கும் அப்படி தான் காமிக்குது, பார்க்கலாம். ஏன்னா எனக்கு சி போர்டு மேட்ச் ஆகணும்னு தான் தோணுது. எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங். யாராவது 6ஆம் நம்பர் போர்டு கட்டுறதா இருந்தால் கட்டுங்க, 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. நேற்று என்ன சொன்னோம், 4ஆம் நம்பர் யாராவது கட்டுறதா கட்டுங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அதே தான் 6ஆம் நம்பர் போர்டு கட்டுறதை கட்டலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது. என்னங்க திடீர்னு 4 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி 2 நம்பர் கொடுத்துருக்கேன், கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 8ஆம் நம்பர் 3 நம்பர், 9ஆம் நம்பர் 4 நம்பர், சரிங்களா. அப்போ உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி அவங்க வந்து பழைய ஆட்டம்லாம் ஆடலை, அந்த குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற நம்பர் தான் ஆட போகிறாங்க நாளைக்கும். அது நல்லாவே தெரியுது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் இன்றைக்கி என்ன பெருசாக ஏதாவது நம்பர் எடுத்து ஆடினாங்களா? ஒன்றுமே இல்லை. 8 5 4 என்ன நம்பர் ஆடிருக்காங்க? ஒன்றுமே இல்லை. இந்த மாதம் எண்டில் ஆரம்பித்தாங்களோ அதே நம்பர் தான் இன்றைக்கி வந்திருக்கே தவிர மாற்றிலாம் வரவே இல்லை. 8ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே தான் திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே தான் வருதே தவிர இந்த 10 ட்ராக் மேலே தான் மாறுமே தவிர அது வரைக்கும் மாறவே மாறாது. தலைகீழ மாறாது. அதான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு எதுவும் மாறினா உண்டு பார்ப்போம். 10ஆம் தேதி நாளைக்கு எதுவும் மாறுதா இல்லையா அப்படிங்கிறதே பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு நாளைக்கு மேட்ச் ஆயிரும். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது, பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.